Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys.
அச்சோ, இது என்ன இவ்வளோ டைட் ஆகி ஓப்பன் பண்ணவே முடியல. ஓப்பன் பண்ண முடியலன்னா அதை என்கிட்ட தாங்க, நான் ஓப்பன் பண்ணி தரேன். ஓ, பாட்டில் ஓப்பன் ஆகட்டும். இதை பாரா, ஈ மர்ச்சோ. அதுக்கு என்ன அர்த்தம்? அர்த்தம் தெரியணுமா? அர்த்தம் தெரியணுமா? இத்தூண்டு குட்டி பையன் சாதம் ஊட்டினா உருப்படியா சாப்பிட கூட தெரியாது. அது நம்பணுமா? ஓப்பன் பண்ணுன்னு சொன்னா நம்பவே முடியாது. What a rubbish. கோவப்படாங்க சார், நம்புறவங்க நம்பட்டும், நம்பாதவங்கள விடுங்க. உட்காருங்க. Good morning. Very good morning. Good morning mister குட்டி. Good morning. வாங்க பாட்டி. அம்மா, யாராவது வாயை மூடுறியா? ஏன் இப்ப என்ன பார்த்து சிரிச்சிட்டீங்க? தூங்கிக்கிட்டு இருந்தவங்களை எப்படி ஆந்திரத்துல தொங்க விடுவீங்க? ரெண்டு மூணு மேஜிக் ட்ரிக்ஸ் தெரிஞ்சு வச்சுட்டு ஓனர் செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை. ப்ளீஸ் என்ன கீழே இறக்கு. ஆஹா, ஐயோ. ஏய் இங்க பார், ஃபர்ஸ்ட் இப்படி டான்ஸ் ஆடுறது ஸ்டாப் பண்றியா? நான் இங்க வழியில துடிச்சிட்டீங்க, நீ என்ன பார்த்து சிரிச்சிட்டீங்க. அந்த மனுஷன் செஞ்சதுக்கு நான் அவரை சும்மா விட போறது இல்ல. சும்மா இரு. தேங்க்யூமா நீங்க வந்ததுக்கு. ரோஷினி, யாரோ என்ன கூப்பிடுற மாதிரி தோணுதே. எனக்கு என்னமோ பசியால காதடிச்சுக்குமோன்னு தோணுது. ஏப்பா Aman, ரோஷினி எங்க? தூங்கிருக்கான்னு நினைக்கிறேன். ரொம்ப டயர்டா இருந்தா. ஓ, என்ன தூங்கிக்கிட்டு இருக்காங்களா? ரொம்ப டயர்டா வேற இருக்காங்க போலக்கி. என்ன கிண்டலா? Good morning. Good மார்னிங்மா. குட் மார்னிங் அண்ணி. அது சரி, எப்படி கீழே இறங்குனீங்க? இது என்ன கேள்வி? ஸ்டெப்ஸ்ல தான். வாங்க வந்து உட்காருங்க, சாப்பிடுங்க. உட்காருங்க. ஆமா, ஆ நான் குட் மார்னிங் சொல்றதுக்காக தான் வந்தேன். நான் ஆல்ரெடி சாப்பிட்டேன். எப்போ? ஆ நான் மார்னிங்கே சாப்பிட்டேன். நான் தான் மார்னிங் ஏர்லியாக எழும்பிடுவேன்ல. நான் ரூம்ல இருக்கேன், நீங்களாம் சாப்பிடுங்க.
அம்மா, எவ்வளோ கோவம் இருந்தாலும் சாப்பாடு மேலே காட்டக்கூடாதுன்னு நீங்கள் தான் சொல்லிருக்கீங்க. இப்போ உங்கள் பேச்சை நீங்களே கேட்கலன்னா எப்படி? வாங்க. இங்கே என்ன தண்ணி ஆயிக்குது? இங்கே யாருப்பா கொட்டினது? உடனே இதை க்ளீன் பண்ணலைன்னா யாராவது விழுந்துருவாங்க. யார் அங்கே இருக்கீங்க? எனக்கு பசி வயிற்று கிள்ளுது. சாப்பாடு ரூமுக்கு போகட்டும். தேவையில்லாமல் அந்த மனுஷன் கோவப்பட்டாலும் அடுத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறாரு. Good morning everyone. வாங்க அத்தை. Good morning baby. நான் வாரத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிற நேரத்தில் தான் நீ வருப்பியா? ஏன் சொல்ல மாட்டீங்க? சாப்பிட்ட கூப்பிட்டு தான் உங்கள் ரூமுக்கு போயிருந்தேன். இங்கே பாருப்பா Aman, நம்மக்கிட்ட இன்னும் அவ்வளோ டைம் இல்லை. சைமாட வெட்டிங் வேலையை ஃபாஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். நானே உங்ககிட்டேயும் அம்மாக்கிட்டேயும் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்னு தான் இருந்தேன் பாட்டி. எல்லாருக்கும் முன்னாடியும் சொல்லிடுறேன். என் மனசில் படுறதை சொல்கிறேன். சைமாக்கு இப்போ மேரேஜ் பண்ண வேணாம் பாட்டி. ஏன் வேற எப்போ பண்ணுறதா? உன் அம்மா வயசானதுக்கு அப்புறம் பண்ணுறதா? Aman என்னப்பா, அந்த பையனை பற்றி நமக்கு நல்லா தெரியும். அந்த ஃபெமிலியும் நமக்கு பிடிச்சிது. இது அவங்க ஃபேமிலி பற்றின விஷயம் இல்லை பாட்டி, இது சைமா பற்றினது. அண்ட் I am sure அம்மா நான் சொல்கிற விஷயத்த ஒத்துப்பாங்க. ஒரு பொண்ணு ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக ஆகிற வரைக்கும் மேரேஜ் பற்றி திங்க் பண்ணாதது தான் நல்லது. அந்த மாதிரி சைமாவும் சொந்த காலில் நிற்காத வரைக்கும் அவளுக்கு வெட்டிங் பண்ணாதது தான் நல்லதுன்னு தோணுது. எப்போ அவள் அவள் சொந்த காலில் நிற்காலோ அப்போ அவளுக்கு பிரம்மாண்டமாக வெட்டிங் பண்ணலாம். என்ன சைமா?